வணக்கம். நாமக்கலுக்கு அப்புறம் அடுத்தது எங்கே ஈவெண்ட் போடலான்னு கேட்டேன். என் டீம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வேலூருக்கு போங்கன்னு. வேலூரில் வந்து ஆக்சுவலி எங்களுக்கு ஓல்டு ஃபேமிலி கனெக்ஷன். வேலூரில் தான் எங்கள் அப்பா உருஸ் காலேஜில் படித்தார். அந்த வேலூரில் ஈவெண்ட் போடுறேன்னு நினைக்கிறச்ச எனக்கு பெருமையாக இருக்குது. ஜூலை இருபதாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி ரெண்டு நாள் ஈவெண்ட்டு வேலூரில் இருக்கும். யாரெல்லாம் வேலூருக்கு வந்து என்னை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் ஜிமெயில் ஐடி இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் சீக்கிரமே பண்ணிவிடுங்க. நாமக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா லாஸ்ட் மினிட்ஸில் நிறைய பேரை நாங்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மெயில் அனுப்புங்க, நம்பர் அனுப்புங்க, எங்கள் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வந்து எப்படி ஸ்டாக்ஸுக்கு ஷாப்பிங் போகிறதுங்கிறத பற்றி தான் நம்மகிட்ட பீட்டர் லிஞ்ச் பேசுகிறாரு எட்டாவது சாப்டரில். அவர் ஃபோக்கஸ் பண்ணுறது ரீட்டைல் ஸ்டாக்ஸ். இந்தியாவில் ரீட்டைல் ஸ்டாக்ஸ்னால் நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா வெஸ்ட்சைட் ட்ரெண்ட் இருக்குது, ஆதித்ய பிர்லா ஃபேஷன் ரீட்டைல் இருக்குது, தங்கமயில் ஜுவல்லரி இருக்குது, இது மாதிரி பல கம்பெனிகள் இருக்குது. இப்போ மான்யவர் வந்திருக்கு, இது மாதிரி பல கம்பெனிகள் இருக்குது. ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ரீட்டைல் கம்பெனியில் நீங்கள் ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கடை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க அப்படிங்கிறார். உங்களுக்கு அந்த கடையே பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்டாக்கே வாங்க முடியாதுங்கிறார். ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதோட பொட்டென்ஷியல் வந்து உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு உங்கள் பொட்டென்ஷியலை நீங்கள் ஜட்ஜ் பண்ணலாம். நான் பிக் பஜார் ஸ்டாக்கு ரொம்ப நாளாக வாங்கினதே கிடையாது. அதுக்கப்புறம் அது டெட்டு ப்ராப்ளம் அது இதுன்னு நான் ஏன் வாங்கலைன்னா, மூணு வாட்டி என் ஒய்ஃப் அந்த கடைக்கு போனாங்க. மூணு வாட்டி என் ஒய்ஃபுக்கு இந்த டோட்டலிங்கில் மிஸ்டேக் வந்தது. அவங்க வாங்கின பொருளுக்கும் அவங்களுக்கு வந்த பில்லுக்கும் சம்மந்தமே இல்லை. மூணு வாட்டியும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் இருந்தது, கிளைம் பண்ணி வாங்கிட்டாங்க. டி நகரில் ஒரு இடத்துல பெரிய இடத்துல இருந்தது இந்த கடை. அப்போது ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிளைண்ட்டை எப்படி ஹானஸ்ட்டாக இருப்பீங்க அப்படிங்கிற கேள்வி என் ஒய்ஃபுக்கு வந்தது. நான் ஃப்யூச்சர் அதுக்கப்புறம் பார்த்ததே கிடையாது. கடைசியில் கடன் ஓவர் ஆகி கம்பெனி திவால் ஆயிடுச்சு. பேண்டலூன்கிற ஸ்டோர்ஸ் வந்து அவர் வந்து ஆதித்ய பிர்லாக்கு விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் ஆதித்ய பிர்லாட்ட ஒரு பெரிய லிஸ்ட் ஆஃப் ஃபேஷன் பிராண்ட்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் நட்டத்தில் ஓடுது. ஸோ நீங்கள் அதை போய் அங்கே ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர், அதனால நான் போய் அதை வாங்குறேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி லாஸில் ஓடுது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் கம்பெனிக்கு போய் அந்த கம்பெனி எனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அந்த கம்பெனி பிடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த சர்வீஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆன்லைன் ஸ்டோருக்கு போகிறச்ச கூட அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதை வந்து ஒரு ரீட்டைல் ஸ்டோர் கடைக்கு நீங்கள் போய் அந்த கடை உங்களுக்கு பிடிக்கல, அந்த ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த கடைக்கு நீங்கள் போய் யூஸே கிடையாது. அதனால் முதல் ஸ்டெப்பு அந்த கடைக்கு போய் பாருங்கள். ஆன்லைன் சைட்னா அந்த சைட்டை போய் வேடிக்கை பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டாக்கை பார்க்கவே முடியும். தனிஷ்க்கு, டைட்டன், டைட்டன் ஐ ப்ளஸ் இதெல்லாம் ஃபேபுலஸ் சர்வீஸ், ஃபேபுலஸ் ப்ராடக்ட்ஸ். நான் முதல்ல டைட்டன் வாங்கினதே டை தனிஷ்க்கும் டைட்டனில் போய் வாட்ச் வாங்கினதுனால தான் நான் டைட்டன் பக்கமே போனேன். இன்றைக்கி நீங்கள் டைட்டன் கன்சிடர் பண்ண முடியாது, வைர ஊசி. ஆனால் ஒரு சிங்க் இருக்குது. இந்த வைர ஊசி ninety times earnings, eighty times earnings, seventy times earnings. அப்போது ஒரு இடத்துல அவர் சொல்கிறார் இந்த சாப்டரில், high earnings grow P by E stock கூட நீங்கள் வாங்கலாம் if growth rate is எக்ஸ்ட்ராடினரின்னு. Hundred percent அடுத்த வருஷம் க்ரோ ஆனால் தான் அது ஃபார்ட்டி ஃபைவ் பர் டைம்ஸ் ஏர்னிங்ஸ்க்கே வரும். எது? Titan. Hundred percent sales grow ஆகுமா? க்ரோ ஆகாது. வேற ஏதோ ரெண்டு மூணு செக்டரை ஆட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸ்பேன்ஷன்னால மார்ஜினும் டேர்ன் ஓவர் ஏறப்போகுதுனால ஏறப்போகுது இல்லை. ஸோ நம்மளுக்கு இந்த ஸ்டாக்கு விலை விழும் அப்படின்னு ஒரு ரஃப்பான ஐடியா கிடைக்கும். அப்போ இப்போ நம்மளுக்கு என்ன இண்டிகேஷன் கிடைக்குதுன்னா, கோல்டோட விலை போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு. That is last year same குவார்ட்டருக்கும் இந்த வருஷம் சேம் குவார்ட்டருக்கும் இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு. இது மாதிரி இருபது பர்சன்ட் ஏறுறச்ச சேல்ஸ் அங்கேயே சேமாக இருக்கணும்னா டுவெண்ட்டி பர்சன்ட் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்படி ஆள நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் ஏறி இருக்குன்னா ஆக்சுவலாக கோல்டோட சேல்ஸு அந்த இடத்துல கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ரெண்டாவது, சேம் ஸ்டோர் சேல்ஸ் கல்யாண் ஜுவல்லர்ஸில் அடிபடும். நம்ம same store sales twenty percent ஏறினா தான் நம்ம ஓடுற இடத்துலையே ஓடுறோம். ஏன்னா ப்ராடக்டோட விலையே டுவெண்ட்டி பர்சன்ட் கமாடிட்டி ஏறி இருக்குன்னா சேம் ஸ்டோர் சேல்ஸும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்கு. அப்போ இது ஆலன்னு டைட்டன்லேயும் கல்யாண் ஜுவல்லர்ஸ்லேயும் தங்கமயில்லையும் ஒரு பெரிய கரெக்ஷன் வரும் அப்படின்னு ஒரு மூணு நாலு நாளாக நம்ம எதிர்பார்க்கணும். டெஃபினட்டாக அது மாதிரி டுவர்ட்ஸ் டவுன்வர்ட் ட்ரெண்டு இருக்குது. But there is a huge market, பணம் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, அதை திரும்பி தூக்குது. இந்த மூணு ஸ்டாக்லேயுமே ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு ப்ராடக்டை நீங்கள் பார்க்குறது ட்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. அது ஃபுல்லாக ரீட்டைல் ட்ரிவன் கம்பெனி. இந்த கம்பெனிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ், ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே மார்க்கெட் கேப். இந்த ஸ்டாக்கை இந்த ரேட்டில் இப்போ வாங்கலான்னா நான் வைர ஊசின்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த கம்பெனியோட க்ரோத் ரேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங் க்ரோத் ரேட்டு தான். பட் எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருந்தாலும் க்ரோத் ரேட்டுங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் டு பர்சன்ட்டுக்கு மேலே ஆகாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் மாதிரி ஓல்டு மெச்சூர்டு கம்பெனியில் டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோத் இருக்காது. இப்போ அது எயிட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குதுன்னு வச்சுப்போம், அது ஏதோ ஒரு பெரிய நம்பரில் இருக்குது.
But forty fifty hundred percent sales ஏறினா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்ஜின் ஏறும். ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்ஜின் ஏறினா தான் அடுத்த வருஷம் ஏர்னிங்லேயாவது ஃபார்ட்டி ஃபைவ் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்கும். நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இருக்கிற ஏர்னிங்ஸ் தான் அது ரெஸ்பான்சிபிளாக இருக்கும், that is ஃபேக்டராக இருக்கும். அப்போ நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ட்ரெண்ட்லேயும் சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகலை, ஆனால் ப்ரைஸ் மட்டும் ஏறிட்டே இருக்குது. கம்பெனியோட ரீட்டைல், இதெல்லாம் ரீட்டைலை மட்டும் நான் சொல்கிறேன், ரீட்டைலோட சேல்ஸ் ஒரு சைடில் போகுதுன்னா தென் அந்த கம்பெனியை நம்ம கன்சிடர் பண்ணி யூஸ் இல்லை அப்படின்னு தெரியும். நல்ல கம்பெனியாக இருக்கும், வைர ஊசியாக இருக்கும், நம்ம அந்த கம்பெனியை தொட முடியாது. அப்போது சேல்ஸ் க்ரோத்துங்கிறது நாமினலாக இருந்தால் தான் உங்களுக்கு க்ரோத்து நல்லா, that is உங்களுக்கு வேல்யூ கிடைக்கும். சம்டைம்ஸ் பி பை இ கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் ஹையாக இருந்தாலும் கம்பெனியோட க்ரோத் எக்ஸ்ட்ராடினர்லி ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னா then that rising profits will justify that premium you pay. அதாவது ப்ராஃபிட்ஸ் ஏற ஏற அந்த இன்க்ரீஸ்ட் ப்ராஃபிட்டுங்கிறது இந்த ப்ரைஸை ஜஸ்டிஃபை பண்ணுங்கிறாரு. பட் நம்ம கேஸில் ஏர்னிங்ஸ் எல்லாம் நார்மலாக டுவெண்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸுக்கு பதிலாக எயிட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குன்னா then two years in a row hundred percent grow பண்ணாதான் நம்ம வாங்கின ரேட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரும். அது மாதிரி எந்த கம்பெனியும் க்ரோ ஆகாதுன்னு அவரே சொல்கிறாரு. மேக்ஸிமம் ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோத் இருக்காது. ஃபார்ட்டி பர்சன்ட் க்ரோ ஆச்சுன்னா ப்ராஃபிட்டுங்கிறது இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோ ஆகுது. அதனால கடன் அண்ணா இருக்குது, என் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ணா இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அடுத்த ஸ்டெப்பு கடன் எவ்வளோ இருக்குது, கம்பெனி தாங்குமாங்கிறது ரெண்டாவது ஸ்டெப்பு. கம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்குது, கம்பெனியும் தாங்கும், கடனும் கம்மி, ப்ரமோட்டரும் ஸ்ட்ராங்குன்னா மூணாவதுக்கு போவோம். மூணாவது தான் பேலன்ஸ் ஷீட் அனாலிசிஸ். கம்பெனிக்கு என்ன திராணி இருக்குது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு. அதுக்கப்புறம் தான் வேல்யூ கேல்குலேட் பண்ணுறோம். அது கரெக்டான வேல்யூ இருந்தால் நம்ம வாங்குகிறோம். அடுத்தது ஆல்ரெடி இப்போ டிமார்ட்டுங்கிறது கம்ப்ளீட்டாக மார்க்கெட்டை பிடிச்ச கம்பெனி. அதுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. இனிமேல் எக்ஸ்பேன்ஷனுங்கிறது கம்மி, அன்லஸ் அது கேட்டகரி கேட்டகரியாக எக்ஸ்பேண்ட் பண்ண முடிஞ்சால். அதோட யூஎஸ்பியே சீப்பாக ப்ராடக்ட் கொடுக்குறது. அதில் வந்து இனிமேல் நீங்கள் பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஜாகிரபிக் எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமே தவிர டெப்த்தில் எக்ஸ்பேன்ஷன் ஆகாது. ஆனால் டைட்டனில் இப்போ ஷார்ட் டேர்ம் கரெக்ஷன் வந்தாலும் டைட்டன் ஐ ப்ளஸ் தனி, பூமி தனி, தனேரா தனி, தனிஷ் தனி. அதனால் அவன் கேட்டகரி ஆஃப்டர் கேட்டகரி கிரியேட் பண்ணுறான். இது ரெண்டுத்தில் டிமார்ட்டில் நீங்கள் ப்ரீமியம் கம்மியாக கொடுக்கணும், டைட்டனில் ஜாஸ்தி கொடுக்கலாம். பட் எண்பது கொடுக்கறது மீனிங்லெஸ். இதை தான் இந்த வார்த்தை சொல்ல வர்றாரு இந்த டாப்பிக்கில் எட்டாவது சாப்டரில். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.